அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. புகழனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராமரிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழியே வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. ஜக்காத்தை பற்றின தொடர் உரைகளை பார்த்துட்ருக்கோம். அதன் நிறைவாக இந்த ஆடியோவில் நம்ம கேட்கவிருப்பது என்னென்னா, ஜக்காத் விஷயத்தில் மனிதர்களிடத்தில், இந்த முஸ்லிம்களிடத்தில் அவர்கள் கடைபிடித்து வருகின்ற மூட நம்பிக்கையை நம்ம பார்க்குறோம். மகரிபு நேரத்தில் துணிமணிகள் கொடுக்கக்கூடாதுன்னும், லுகர் நேரத்தில் கொடுக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை துகர் கழித்து தான் வந்து நம்ம கொடுக்கணும். ஒருத்தர் ஒரு பொருள் வாங்குறாரு, ஒரு மூட்டை நிறைய ஒரு பொருள் வாங்குறாருன்னா அதில் முதல் பொருளை எடுத்து தர்மம் பண்ணிடவே கூடாது அப்படியெல்லாம் வந்து நினைக்கிறாங்க. இப்படி பல்வேறு மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கிறாங்க. நபிகளார் காட்டிய வழிமுறையின்படி தான் நம்மளுடைய வாழ்வை வந்து நம்ம அமைச்சுக்கணுமே ஒழிய நம்மளுடைய மூட நம்பிக்கையின்படி நம்ம நடக்கக்கூடாது. ஏன்னா நபிகளார் வந்து மக்கா வெற்றிக்கு பிறகு சொன்னாங்க, மக்காவில் எல்லா சிலைகளையும் எல்லா தாயத்துக்களையும் அள்ளி ஒழிச்சு கட்டிட்டு சொன்னாங்க, இன்னைக்கு இந்த மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை, ஜாஹிலியா பழக்க வழக்கங்களை வந்து என்னுடைய காலடியில் போட்டு புதைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஜக்காத் கொடுக்குற விஷயத்தில் நம்ம அள்ளும் பகலும் வந்து என்ன செய்யலாம், தாராளமாக ஜக்காத்துகளை வழங்கலாம். ஏன்னா அபு தல்ஹா அவர்களும் உம்மு சுலைம் அவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா, இரவு அவர்கள் வீட்டுக்கு விருந்தினர் வந்துடுறாங்க. அப்போது தன் உணவு வந்து தனக்கு தங்களுக்கே வந்து பத்தாத நிலையில் இருக்குது. தன்னுடைய குழந்தைகளை தூங்க வச்சுட்டு, அப்போல்லாம் விளக்கு இருக்கும் இல்லையா, வீட்டில் லைட்டாக இருக்கும், ஒரு சின்ன விளக்கு இருக்கும், அதை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் சாப்பிடுவது போல பாவனை காட்டி விருந்தாடிக்கு அனைத்து சாப்பாடையும் கொடுத்து உபசரிக்கிறாங்க. இந்த செயலை பார்த்து அல்லாஹ் மகிழ்ந்தான். அல்லாஹ் அவர்களுடைய செயலை கண்டு மகிழ்ந்தது போல் நம் செயல்களையும் கண்டு அல்லாஹ் மகிழ வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுவத்தி நான்காவது வசனத்துல, தமது செல்வங்களை இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவிடுவோருக்கு தமது இறைவனிடம் அவர்களுக்கான கூலி உண்டு.
அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். இங்கே அல்லாஹ் எவ்வளோ தெளிவாக அச்சப்படுறவங்களையும் கவலைப்படுறவங்களையுமே எடுத்து சொல்கிறான். இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, தர்மம் கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்களே. தமது செல்வங்களை இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவிடுவோருக்கு தமது இறைவனிடம் அவர்களுக்கான கூலி உண்டு. அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்களுக்கு அவர்கள் வந்து கவலைப்படவும் மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து இங்கே சொல்கிறான். அப்போ நம்ம வறுமையை வந்து நினச்சி பயந்துடாமல் என்ன செய்யணும், பகல்லையும் இரவு பார்க்காம நம்ம ஜக்காத்தால வழங்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல் நாம் கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. கஞ்சத்தனத்தை பற்றி அல்லாஹ் வந்து சொல்கிறான், அல்லாஹ் தமக்கு வழங்கிய அருள்களில் கஞ்சத்தனம் செய்வோர் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ண வேண்டாம், மாறாக அது அவர்களுக்கு தீயது. அவர்கள் எதில் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதன் மூலம் கியாமத் நாளில் கழுத்து நெரிக்கப்படுவார்கள். வானங்கள் மற்றும் பூமியின் உரிமை அல்லாஹ்வுக்குரியது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜக்காத்தை பாருங்க. அவர்கள் ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. சிறிது காலம் வந்து கொஞ்சம் ஏழ்மையாக இருந்தது. பிறகு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், அல் நபியை நாம் உமக்கு செல்வத்தை வழங்கினோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போது நபிகளாருக்கு செல்வம் வழங்கப்பட்டது. நபிகளார் அதை என்ன செஞ்சாங்க, தனக்காக சேமித்து வைக்கலை. செல்வம் இருந்த போதுமே அதே ஏழ்மையான வாழ்க்கையே வந்து வாழ்ந்து வந்தாங்க. நபிகளார் வீட்டில் மாவு சல்லடை இருக்காது, அவங்க பார்த்ததே கிடையாது. அந்த சலிக்காத மாவுலேருந்து செஞ்ச உணவை தான் வந்து ரொட்டிகளை அவங்க சாப்பிட்டு இருக்காங்க. ஆனாலும் நபிகளாரிடத்தில் எவ்வளவு செல்வம் இருந்தது, எப்படியெல்லாம் அவங்க வந்து ஜக்காத் கொடுத்தாங்க அப்படின்னா, இன்றைக்கி அவர்களுக்கு வருமானம் வந்ததுன்னு சொன்னால் அதை அன்னைக்கே வந்து எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு வெறும் கையாக இருப்பாங்க. நபிகளார் வந்து மதினாவிலிருந்து மக்காவுக்கு வந்து உம்ரா ஹஜ்ஜு செய்ய வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நூறு ஒட்டகைகளை வந்து அவங்க குர்பான் கொடுத்தாங்க இல்லையா. தூதுக்குழு ஒன்று நபிகளாரை சந்திக்க வருகிறது. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா ஆடை அறுத்து அவங்களுக்கு விருந்து வைக்கிறாங்க. அப்போது என்ன நீங்கள் ஆடெல்லாம் அறுக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆடுகளுடைய எண்ணிக்கையை சமாளிக்கிறதுக்காக நாங்கள் இப்படி தான் ஒரு ஆடு குட்டி போட போட இன்னொரு ஆட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திண்ணை தோழர்களுக்காக சாப்பாடு கேட்கும்போது அபுபக்கர் சித்திக் மூன்று நபர்களை அழைச்சிட்டு போனாங்க இல்லையா. அடுத்து அபுதல்ஹா அவர்கள் அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் நபிகளார் பத்து பேர் பத்து திண்ணை தோழர்களுக்கு என்ன செய்கிறாங்க, சாப்பாடு கொடுக்கறதுக்காக தனது வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது இந்த மஸ்ஜிதின் நபவியில் பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அணையா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது போல் அணையா விளக்காக இருந்து அந்த மஸ்ஜித் நபவிக்கு வர்ற எல்லாரும் வழிப்போக்கர்கள் எல்லாருக்கும் அங்கே சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
குரான்லேயும் ஒரு வசனம் வரும் இல்லையா, நீங்கள் நபிகளார் இடத்துல போனீங்கன்னா சாப்பிட்டுட்டு அதை உடனே க திரும்பி வந்துடுங்க, அவங்கக்கிட்ட உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காதிங்க, வேலை முடிஞ்சதுன்னா போயிடுங்க. ஏன்னா அவர் வந்து உம்மிடம் உங்களிடத்துல வந்து அதை சொல்கிறதுக்கு வந்து அவர் சங்கடப்படுகிறார், அவர் மனசில் வச்சுக்கிறாரு, உங்ககிட்ட சொல்ல மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறான் அல்லாஹ். அவங்கக்கிட்ட இருக்கிற நறுமணத்தை போல் வேறு யாரிடமுமே இல்லையாம், அந்த அளவுக்கு நறுமணம் பூசுவாங்க. அப்போ அவர்களுக்கு அல்லாஹ் செழிப்பை கொடுத்தாலும் உடனே அதை வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துருவாங்க. ஏன்னா நபிகளாரே அவங்களுடைய வாயால் சொல்கிறாங்க, என்கிட்ட மட்டும் உஹது மலை அளவுக்கு தங்கம் இருந்தால் மூணே நாளில் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தான் தனக்கு மட்டும் செல்வம் வந்து தான் மட்டும் செல்வந்தனாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் செல்வந்தர்களை ஆக்கணும் அப்படிங்கிறது தான் நபிகளாருடைய நோக்கமாக இருந்தது. அதுவும் குறிப்பாக இந்த ரமலானில் புழுதி பறக்க வேகமாக வீசும் காற்றை போல நபிகளார் வந்து தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. இப்போது இந்த ஜக்காத் வசனம் இறங்கினதுக்கு அப்புறமா அன்சாரிகள் வந்து மதினாவாசிகள், மதினாவிலேயே இருந்தவங்க, அவங்க எல்லாருமே வந்து சொந்த வீடு தோட்டம் இதெல்லாம் இருந்தது. முஹாஜிர்கள் வந்து அகதிகளாக போய் என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் பேரை வந்து அவங்க ரெண்டாயிரம் பேர் போனாங்க. அப்போ ரெண்டாயிரம் பேரையுமே அன்சாரிகளால் அரவணைக்க முடியாது இல்லையா, கொஞ்சம் பேர் அரவணைச்சாங்க. கொஞ்சம் பேர் வந்து அங்கே ஒரு எழுபது நபர்கள் திண்ணை தோழர்களாக இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பேருக்கு வந்து கொஞ்சம் வறுமையில் தான் இருந்தாங்க. அப்போது அன்சாரிகள் தர்மம் செய்கிறத பார்த்துட்டு இவங்களாம் வந்து கேட்குறாங்க, நபியே நாங்களும் வந்து ஜக்காத் கொடுக்கணுமே, எங்களுக்கும் இந்த மாதிரி அவங்கள போல் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்கள் நீங்கள் வந்து உங்கள் பாதையில் கிடக்கிற ஒரு முள்ளை எடுத்து நீங்கள் போட்டால் கூட அது உங்களுக்கு தர்மத்தில் எழுதப்படுது அப்படிங்கிறாங்க. பிறகு பிறகும் வந்து அவங்க கேட்குறாங்க, தர்மம் செய்யணுமே நாங்களும் அப்படின்னு. அப்போ வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் ஒரு வாய் ஒரு கவலை உணவு ஊட்டி விட்டால் கூட அதுவும் உங்களுக்கு தர்மத்தில் எழுதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய அனைத்து நற்செயல்களும் உங்களுக்கு தர்மம் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள தேத்துறாங்க. அப்போது தர்மம் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம், நம்மளுடைய நல்ல செயல்கள் கூட நமக்கு தர்மங்களாக வளர்கிறது அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஓரிரு கவலம் உணவுக்காக அல்லது ஓரிரு பேரிச்சம் பழங்களுக்காக மக்களிடம் அலைபவன் ஏழை அல்லன். ஏழை யாரெனில் அவன் தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள எந்த செல்வத்தையும் பெற்றிருக்க மாட்டான். பிறரும் அவனது நிலையை அறிந்து தர்மம் செய்ய மாட்டார்கள். தானும் வழியே சென்று கேட்க மாட்டான். இத்தகையவனே உண்மையான ஏழையாவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது போல் நம்மக்கிட்ட கேட்க சங்கடப்பட்டுட்டு வெட்கப்படுறவங்களுக்கும் நாம் யாருக்கும் தெரியாமல் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும்.
அடுத்து புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டதாவது, அல்லாஹ்வின் தூதர் அறிவிக்கிறாங்க, தம் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதையில்லாதவனாக மறுமை நாளன்று வருவான். வியர்வை வழிந்து மனிதனின் பாதி காதை அடையும் அளவுக்கு மறுமை நாளன்று சூரியன் மனிதனுக்கு மிக அருகில் வந்துவிடும். இந்த நிலையில் மக்கள் ஆதம் அவர்களிடமும் மூசா அவர்களிடமும் பிறகு முகமது அவர்களிடமும் வந்து அடைக்கலம் தேடுவார்கள். அப்போது இந்த மாதிரி ஒரு மறுமை நாளில் சிலருக்கு சில அடையாளங்களை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓ, இப்போ முகத்தில் சதை இல்லை அப்படின்னா இவன் தன்னுடைய தேவையும் தாண்டி அதிகமாக வந்து யாசகம் கேட்டிருக்கான் போல் அப்படின்னு நமக்கு அடையாளம் மக்களுக்கு காட்டுறதுக்காக அல்லாஹ் வந்து இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கான். இப்போ தேவைக்கு அதிகமாக யாசகமும் நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிகிறது. அப்போது நம்ம யாருக்கெல்லாம் வந்து செலவிடணும் அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையில் சொல்லியிருக்கான். பெற்றோருக்கு செலவிடணும், பிள்ளைகளுக்கு, தந்தைக்கு, உறவினர்களுக்கு, யாசகம் கேட்காது அல்லாஹ்வின் பாதையில் பாடுபடுவோருக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, யாசிப்போருக்கு, நாடோடிகளுக்கு, அடிமைகளை வந்து விடுவிக்கிறதுக்காக, கைதிகளுக்காக, மனைவிக்கு கணவன் செலவிடணும், அண்டை வீட்டுக்காருக்கு, அப்புறம் கடன் பட்டோருக்காக நம்ம செலவு செய்யணும், நமக்கு தீங்கிழைத்தோருக்காக கூட செலவு செய்யணும்னு அல்லாஹ் வந்து இங்கே சொல்கிறான் பாருங்கள். இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில், உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்வோருக்கும் உதவ மாட்டோம் என்று செல்வமும் வசதியும் உடையோர் சத்தியம் செய்ய வேண்டாம், மன்னித்து அலட்சியம் செய்யட்டும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டீர்களா? அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்போது நம்ம நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்க, நம்மளை காயப்படுத்தியிருக்காங்க, நான் அவங்க வந்து நமக்கு ரொம்ப பெரிய தீங்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னா கூட நாம் மன்னித்து அலட்சியம் செய்யணும். ஏன்னா நம்மளுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் இல்லையா? அப்போது செல்வங்களை நான் இவனுக்கு செலவிட மாட்டேன், வச்சுக்கிட்டு நமக்கு தீங்கிழைச்சவனுக்கு கூட செலவிட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிகிறது. ஏன்னா அன்னைக்கு அபூபக்கர் சித்திக் அவர்கள் அப்படி தான் என்ன செஞ்சாங்க, உடனடியாக தன்னுடைய அந்த கோபத்தை நிறுத்திட்டு மன்னித்து அந்த உதவிகளை தொடர்ந்து செஞ்சாங்க. ஆயிஷா அம்மா கூட அந்த மிஸ்தக் அப்படிங்கிற அந்த நபருக்காக என்ன செஞ்சாங்க, தன்னுடைய உம்ரா செஞ்சுட்டு தவாப் செஞ்சுட்டு அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. தனக்கு ஏற்பட்ட அவமானம் தன்னுடைய ரோசத்தை பெருசாக நினைக்காம அல்லாஹ்வுடைய இறைவசனத்துக்கு அப்படியே கட்டுப்பட்டு வாழ்பவர்களாக அன்றைய சஹாபாக்கள் இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜக்காத்தினுடைய உரைகளில் வந்து தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது நமக்கு நன்மை, எது நமக்கு தீமை என்பதை விளங்கி அதன் அடிப்படையில் நம்மளுடைய ஜக்காத்துகளை அமைச்சு இம்மையிலையும் மறுமையிலும் வெற்றி பெறும் கூட்டமாக நம் அனைவரும் ஆவோமாக. வாஹிர தௌஹானானில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.